ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, வருகின்ற 2023 ஜனவரி 17 நடைபெறக்கூடிய சனி பெயர்ச்சியில் சற்று பாதிக்கப்படக்கூடிய ராசிகளான கடகம், சிம்மம், விருச்சகம், மகரம், கும்பம், மீனம் இந்த ராசிகள் வருகின்ற 23 டிசம்பர் 2022 அன்னைக்கு, அதாவது மார்கழி அமாவாசை அன்று ஒரு எளிமையான ஒரு நம்ம வழிபாடை பண்ணுறதுனால ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி இதனால் பாதிக்கப்படக்கூடியவங்க முழுமையாக சனி தோஷம் நீங்கி நல்ல பலன் பெறலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மாதங்களில் சிறப்பு பெற்றது மார்கழி. இது போல திதிகளில் நிறைவானதாக கருதப்படுவது அமாவாசை. அறிவு ஞானத்தின் அடையாளமாக திகழ்வது மூல நட்சத்திரம். சிறப்பான மாதமான மார்கழியில் அமாவாசை திதியும் மூல நட்சத்திரமும் இணைந்திருக்கும் நாளில் அஞ்சனையின் மைந்தனாக அவதரித்தவனே ஆஞ்சநேயன். இந்த வருட 2022ஆம் ஆண்டுல வரக்கூடிய மார்கழி அமாவாசை பார்த்தீங்க அப்படின்னா 23/12/2022 வருகின்ற வெள்ளிக்கிழமையில வருது, நாளை மறுநாள். அன்றைய தினத்துல நம்ம சனி பெயர்ச்சியில பாதிக்கப்பட்டவங்க ஆஞ்சநேயரை வழிபடுறதுனால முழுமையா சனி பிரச்சனையிலிருந்து, அதாவது எந்த விதமான சனியா இருந்தாலும் சரி, நமக்கு அதோட தாக்கம் குறைஞ்சு நல்ல பலன்களை கொடுக்கும். இதற்கு நாம செய்ய வேண்டிய வழிபாடு பார்த்தோம் அப்படின்னா மிக எளிமையான வழிபாடு தான். அன்றைய தினத்துல நம்ம குளிச்சு சுத்தபத்தமா இருந்துட்டு அசைவம் தவிர்த்துட்டு முற்றிலும் அன்றைய தினம் முழுவதுமே சைவம் மட்டுமே சாப்பிடலாம். இல்லை முழுமையா காலையில விரதம் இருந்து துளசி நீர் மட்டும் அருந்திட்டு மதிய உணவு எடுத்துக்கிறவங்கனாலும் எடுத்துக்கலாம். இல்லை விரதம் இல்லாமல் அன்றைய தினம் முழுவதும் நாம செய்ய வேண்டிய ஒரே விஷயம் அப்படின்னா கண்டிப்பா ராம ஜெயம்ங்கிற மந்திரத்தை நம்ம மனசுக்குள்ள ஜபிச்சுக்கிட்டே இருக்கணும். அது தவிர நம்ம வீட்லேயோ அல்லது கோவில்கள்லையோ போய் இந்த நாமத்தை நம்ம 1008 முறை எழுதுனாலும் சரி சொன்னாலும் சரி நம்ம நல்ல பலன் கிடைக்கும். அதாவது 1008 மலர்கள் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா 1008 துளசி இலைகள் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா 1008 கடலை, வேர்க்கடலை இருக்குல்ல, அந்த வேர்க்கடலை எடுத்துக்கலாம். ஆஞ்சநேயருக்கு மிகவும் பிடித்தது. 1008 எடுத்துட்டு எண்ணிக்கையில நம்ம ஸ்ரீராம ஜெயம் சொல்லி நம்ம வாய் மூலமா சொல்லி நம்ம ஆஞ்சநேயரை ஜெபிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா A4 size பேப்பர்ல நம்ம 4 பக்கமும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுல ஸ்ரீராம ஜெயத்தை 1008 முறை நம்ம எழுதுறதுனால சனியோட தாக்கம் நல்லாவே குறையும். இந்த 1008 முறையை 1008 பேப்பர்ல ஸ்ரீராம ஜெயம் எழுதி நம்ம மாலையாவும் போடலாம். இல்லை அந்த ஒரு நோட்டு புத்தகத்துல 1008 முறை எழுதி கோவிலில் கொடுக்கலாம். இல்லை A4 சீட்ல நம்ம 1008 முறை இந்த மந்திரத்தை எழுதி நம்ம கொடுக்கலாம். பெண்கள் அன்னைக்கு தீட்டா இருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த ராமஜெயம் மந்திரத்தை எழுதக்கூடாது. அடுத்து வர அமாவாசைகள்லையோ இல்லை அடுத்து வர தினங்கள்லையோ நம்ம எழுதி ஆஞ்சநேயருக்கு படைக்கலாம். ஆனா அமாவாசை என்று சுத்தமா இருக்கிறவங்க பெண்கள் கண்டிப்பா அந்த நாள்ல நம்ம சனியோட தாக்கம் குறையணும் அப்படின்னா இந்த வழிபாடை பண்றது மிக சிறப்பு. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அனைத்து பேருமே இந்த வழிபாடை செய்யலாம். இது தவிர ஆஞ்சநேயர் ஒரு உணவு பிரியர்னு நம்ம நிறைய பேருக்கு தெரியும். அவருக்கு வந்து நெய்வேத்தியமா பொரி, பழம், அவல், கடலை, சர்க்கரை, வெண்ணெய், தேன், பானகம், இளநீர் இது எல்லாமே நம்ம கோவிலுக்கு வாங்கி கொடுக்கலாம். சகல ஆனந்தங்களையும் அள்ளித் தருபவர் ஆஞ்சநேயர். சிவனையும் திருமாலையும் ஒன்றிணைக்கும் தெய்வமாக விளங்குபவர்னாலும் பார்த்தோம் அப்படின்னா ஆஞ்சநேயர் தான். எனவே இவரை வணங்கி அளவில்லாத ஆனந்த நிலைன்னு நாம பெற முடியும். இந்த மார்கழி அமாவாசை தினங்கள்ல நம்மளால பெண்கள் வந்து சில பேர் தீட்டா இருந்தாங்கன்னா அன்றைய தினம் நம்ம ராமஜெயம் எழுத முடியாது. வியாழன் அல்லது சனிக்கிழமைகள்ல இந்த மாதிரி நம்ம ராமஜெயம் எழுதி அவரை வழிபடணும். எழுதும் பொழுது கண்டிப்பா எந்தவித தொந்தரவும் இல்லாம தொடர்ந்து 1008 முறை எழுதுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு 100 தடவை எழுதிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு எழுதுவோம் அப்படிங்கிற மாதிரி அன்றைய தினத்துல 1008 தடவை தொடர்ந்து ஒரே நேரத்துல ஸ்ட்ரெச்சா உட்காந்து நம்ம எழுதி முடிச்சிடுறதுங்கிறது ரொம்ப நல்லது. ஒரு 100 தடவை எழுதிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு எழுதுவோம் அப்படிங்கிற மாதிரி பண்ணக்கூடாது. இல்லை வீட்டில் உட்காந்தாலும் சரி, கோவிலில் உட்காந்தாலும் சரி, நம்ம மனசை ஒரு நிலைப்படுத்திட்டு அந்த 1008 தடவை எழுதி முடிக்கிற வரைக்கும் அல்லது சொல்லி முடிக்கிற வரைக்கும் வேற எந்த வித கவனமும் நம்மளோட கவனம் வந்து சிதறக்கூடாம பார்த்துக்கணும். இது தவிர அன்றைய தினம் ஆஞ்சநேயரை வெண்ணெய் சாற்றி வழிபட்டோம் அப்படின்னா நம்மளோட துன்பங்கள் வந்து சூரியனை கண்டு உருகும் வெண்ணெய் போலவே உருகிவிடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். துளசி மாலை சாற்றணும் அப்படின்னா பாவங்கள்ல இருந்து நிவர்த்தி அடையலாம். வடை மாலை சாற்றினால் வழக்குகளில் வெற்றி கிட்டும். இது போல வெற்றிலை மாலை சாற்றினால் நினைத்த காரியம் ஜெயம் உண்டாகும். திருமணமாகாத கன்னிப்பெண்கள் 1008 முறை ஸ்ரீராம ஜெயம் மந்திரத்தை எழுதி ஹனுமனுக்கு மாலையா சூட்டணும் அப்படின்னா அடுத்த ஆண்டுக்குள்ள கல்யாண மாலை அமையும். ஹனுமனை சொல்லின் செல்வன் என சிறப்பித்து கூறுவாங்க. இவரை வந்து வணங்குறதன் மூலமா சிறந்த பேச்சாளராக ஆக முடியும். ஜோதிடர்களும் புரோகிதர்களும் ஆசிரியர்களும் வழிபடுவதால் நா வன்மை மேலோங்கும். ஹனுமன் ஜெயந்தி நாளில் அருகில் இருக்கும் ராமர் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேயர் கோயிலுக்கோ நாம சென்று வழிபடுறதுனால நம்முடைய வாழ்வில் சகல நன்மைகளையும் நாம பெற முடியும்.
அன்றைய தினம் நாம் எழுதக்கூடிய 1008 ராமஜெயம் மந்திரத்தை எழுதுகிற நோட்டோ சரி பேப்பரோ சரி அதை கோவிலில் வீட்டில் வச்சு எழுதணும் அப்படின்னா கோவிலில் புரோகிதர்கிட்ட நம்ம கொடுத்துடணும். அதே மாதிரி கோவிலில் வச்சு எழுதிட்டு நம்ம அங்கேயும் ஐயர்கிட்ட கொடுக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.